வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் சில பேரோட பேர்கள் ஞாபகம் இருக்கும், சில பேரோட பேர்கள் ஞாபகம் இருக்காது. சில பேர் புத்தகத்தில் படிச்சிருப்போம், நம்ம ஸ்கூல் டேஸ்லேயே காலேஜ் டேஸ்லேயே படிச்சிருப்போம். ஸோ சுதந்திர போராட்டத்தில் வெளிவராத சில மனிதர்கள் இருக்காங்க. அவங்கள பற்றி தெரியவும் தெரியாது. அவங்க கடைசி காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க சுதந்திர போராட்டத்தில் பங்கு எப்படி, இதை பற்றி நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. சில பேர்த்தோட அது ஆங்கிலேய அதிகாரிகள் எழுதி வைத்த ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் ரெக்கார்டு மூலமாக மட்டும்தான் ஸோ இவங்கெல்லாம் போராடிக்காங்களான்றது நம்மளுக்கு பின்காலத்தில் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ முகம் தெரியாத மனிதர்கள் நம்ம சுதந்திர போராட்டத்தில் ஏன் அப்படி பேர் போராடிக்காங்க, நம்ம அவங்க பேரும் தெரியாது, அவங்க எதுக்காக போராடினாங்க எதுவும் தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்துக்காக போராடப்பட்ட ஒரு பெண், நம்மளுக்கு தெரியாத ஒரு பெண், அவங்கள பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவங்க பேர் வந்து neera arya. neera arya இவங்க எங்கே பிறக்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் பாகுபத்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்தில் பிறக்கிறாங்க. 1905 மார்ச் 5ஆம் தேதி பிறக்கிறாங்க. பெரும் செல்வந்தர். அவங்க அப்பா வந்து தேஸ் கீச் மார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய செல்வந்தர். அவர் வந்து அப்பயே பெரிய செல்வந்தர்னால ஒரு பெண் வந்து நல்லா செல்வ செழிப்பாக வாழ்கிறாங்க. ஸோ அப்பயே மேற்கல்வி படிக்கிறதுக்காக கொல்கத்தாக்காக அவங்க அப்பா அனுப்பி வைக்கிறாரு. இந்த neera arya வந்து சிறு வயசுல இருந்து ரொம்ப இன்டெலிஜென்டான பொண்ணு. ஸோ கொல்கத்தா பயில போகிறாங்க. உங்களுக்கே தெரியும் உங்க தேசம் வந்து யார் பிறப்பிடம்னு சொல்லிட்டு நேதாஜி subhash chandra bose. ஸோ அப்போ வந்து அந்த சுதந்திர போராட்ட காலத்தில் ஒரு மாணவர்கள் அமைப்பு மூலமாக நேதாஜி subhash chandra bose ஓட இந்திய தேசிய இராணுவம் கட்டமைக்கிறதை பற்றி அவங்க அறிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க இராணுவத்தில் போய் neera arya ஜாயின் பண்ணுறாங்க. வீட்டுக்கே தெரியாமல் ஜாயின் பண்ணிட்டு ஜான்சி ராணி, பெண்கள் ஜான்சி ராணி படையில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஜாயின் பண்ணது ஒரு ஆர்மி சோல்ஜராக கிடையாது. அவங்க ஜாயின் பண்ணது ஒரு உளவு அதிகாரியாக. ஸோ நேதாஜி படையில் உளவு அதிகாரிகள் அதிகமாக இருந்திருக்காங்க. அதில் இவங்க ஒரு பெண் உளவு அதிகாரி, இவங்களும் ஒருத்தர் neera arya. ஸோ ஜாயின் பண்ணிடுறாங்க. ஸோ ஆங்கிலேயர்களை உளவு பார்க்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அப்பா வந்து பெரிய செல்வந்தர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ என்ன பண்ணுறாரு, பெண்ணுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு 1921ஆம் ஆண்டு ஜெயரஞ்சன் தாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில அரசியல் புலமை பெற்ற அரசியல் படிப்பு பெற்ற ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஒரு ஆங்கில அதிகாரிகளுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடுறாரு அவங்க அப்பா. ஸோ neera arya கல்யாணம் முடிஞ்சிருது. கொஞ்ச நாள் அவங்க வாழ்க்கை போகுது. போகிறப்பே அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு வார்த்தை போர்கள் வரும்ல. அவர் ஆங்கில அதிகாரிகளுக்கு விசுவாசமாக வேலை பார்க்குறாரு. இவங்க வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு வெளிப்படையாக காமிக்காம நான் இங்கே இருக்கேன் எது இருக்குன்னு சொல்லாமல் அவங்க வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி பேச போகிற ஒரு சண்டை சச்சரவுகள் போய்கிட்டே இருக்கு.
இப்படி போய்கிட்டே இருக்க போகிற ஒரு நாள் நேதாஜி அவர்கள் ஒரு செய்தி அனுப்புகிறாரு. அதை உளவு அதிகாரி இவங்க ஆங்கில அதிகாரிகளை அதாவது புருஷன், அதாவது ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆங்கில அதிகாரிகளுக்கு வேலை பார்க்குறத வந்து இவங்க உளவு பார்க்குறாங்க. உளவு பார்த்த அந்த தகவலை கொண்டு போய் நேதாஜியிட்ட போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நேதாஜியை பார்க்க போகிறாங்க. இதே அவங்க ஹஸ்பண்ட் வந்து எப்படியோ தெரிஞ்சிருச்சு இவருக்கு. தெரிஞ்சோடனே இவர் ஃபாலோ பண்ணி போகிறாரு. ஃபாலோ பண்ணி போகிறப்ப அவர் நேதாஜிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க போகிற neera arya நேதாஜிகிட்ட பேசிக்கிட்டு போகிற இவர் தூரத்துல இருந்து நேதாஜியை நோக்கி துப்பாக்கியெல்லாம் சுடுறாரு. பட் அந்த நேரத்தில் வந்து அங்கே இருந்த டிரைவர் மேலே அந்த பட்டு காயமடைஞ்சிடாரு. பட்டு காயமடைஞ்சோடனே நேதாஜி அங்கேருந்து வெளியேறாரு. அங்கேருந்து நேதாஜிக்கு பாதுகாப்பாக இருந்தவங்க அவரை நோக்கி வராங்க. அவரை நோக்கி ஆயுதம் ஏந்தி தாக்க வராங்க. நம்ம குருவாக நினச்சிருந்தா, நம்ம கடவுளாக நினச்சிருந்தா நம்ம நேதாஜி மேலேயே அவர் வந்து நம்ம கணவன் வந்து சுட ஆரம்பிச்சிட்டாரு, அது நம்மளால தான் நம்மளுக்கு களங்கமாயிருச்சுன்னு சொல்லிட்டு அப்பயே ஒரு கத்தி எடுத்து அவங்க அந்த இடத்துல அவர் கணவரை குத்தி கொலை பண்ணிடுறாங்க. இதை நீங்கள் எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த இடத்துல கணவரை குத்தி கொலை பண்ணிட்டு ஜெயிலில் போய் சரணடைஞ்சிடுறாங்க. ஜெயிலில் ஆங்கில அதிகாரிகள் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சித்திரவதைகள், ஒரு பெண்ணான்ற அனுபவிக்க முடியாத சித்திரவதைகள், அவ்வளோ சித்திரவதைகள். நேதாஜி எங்கே இருக்கான்னு சொல்லு, உன்னை நான் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப வற்புறுத்துறாங்க. அவங்க வாயே திறக்கலை. சுதந்திரம் அடைஞ்சிருது, விடுதலை பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க ஒத்துக்கலை. சுதந்திரம் அடைஞ்சிருது நாடு. வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அவங்களோட நிலைமை என்ன தெரியுமா? ஹைதராபாத்தில் தெரு ஓரத்தில் பூ விற்று கடைசி காலத்தில் வாழ்ந்து இறந்தாங்க. ஸோ இப்படி ஒரு பெண்ணை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது. இந்த neera arya என்ற ஒரு பெண் உளவு அதிகாரி இந்திய தேசிய இராணுவத்துக்காக கடைசி வரைக்காக போடுபட்ட ஒரு நம்மள்வா வாழ்ந்த ஒரு உளவு பெண் அதிகாரி தான் neera arya. இவங்க பற்றி ஹிஸ்ட்ரியை எடுத்து இப்போ புதுசாக படமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாலிவுட்டில். எனக்கு தெரிஞ்சு வேகமாக அந்த படம் வரும்னு நினைக்கிறேன். neera arya வெப் சீரிஸாக வருதா இல்லை படமாக வருதான்னு தெரியல. பட் இந்த கதையை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறாங்க. யாரோ பெண், அவங்க கதாநாயகி பேர் தெரியல, நடிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நம்ம இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு போராடினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க வரலாறுலாம் மறைக்கப்பட்டிருக்கு, தெரியாமலே போயிருந்திருக்காங்க. கடைசி காலத்தில் எப்படி ஆனாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதே மாதிரி நபர்களை பற்றியோ இடங்களை பற்றியோ வரப்போகிற வீடியோஸில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you.